எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரா ஃபலக், சூரா நாஸ் இந்த இரண்டு சூறாக்களின் நன்மைகள், தேவைகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா ஃபலக். குல் அவுஸு பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வ மின் ஷர்ரி காசிகின் இஸா வகப் வ மின் ஷர்ரின் நஃபாஸாத்தி ஃபில் உகதி வ மின் ஷர்ரி ஹாசிதின் இஸா ஹசத். இந்த சூராவின் அர்த்தம்: அல்லாஹ் கூறுகிறான், நபியே, நீங்கள் பிரார்த்தனை செய்து கூறுங்கள், அதிகாலையில் என் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. அவன் படைத்திருக்கும் பொருள்களின் தீங்கை விட்டும், அனைத்தையும் மறைத்து கொள்ளும் இருண்ட இருளின் தீங்கை விட்டும், முடிச்சு போட்டு ஊதும் சூதுக்கார பெண்களின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரன் பொறாமைப்படும் போது அவனின் தீங்கை விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்று. இந்த சூறாவை நாம் எல்லோரும் அதிகமாக ஓதி வந்தால் அல்லாவின் பாதுகாப்பு கிடைக்கும், அருள் கிடைக்கும், வருமானம் பெருகும், பொறாமை, கண்டிஷ்டி, சூனியம் நீங்கும், அனைத்திலும் பாதுகாப்பு கிடைக்கும். சூரா நாஸ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் அவுஸு பிரப்பின் நாஸ், மலிக்கின் நாஸ், இலாஹின் நாஸ், மின் ஷர்ரில் வஸ்வாஸில் கன்னாஸ், அல்லஸீ யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், மினல் ஜின்னதி வன்னாஸ். இந்த சூறாவிற்கு அர்த்தம்: அல்லாஹ் கூறுகிறான், நபியே, நீங்கள் பிரார்த்தனை செய்து கூறுங்கள், மனிதர்களை படைத்து வளர்த்து காக்கும் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. அவன்தான் மனிதர்களின் உண்மையான அரசன். அவனே மனிதர்களின் வணக்கத்துக்குரிய உண்மையான இறைவன். மனிதர்களுடைய உள்ளங்களில் வீணான சந்தேகங்களை உண்டு பண்ணிவிட்டு மறைத்து கொள்ளும் விஷமிகளின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் என்று. அத்தகைய விஷமிகள் ஜின்களும் இருக்கின்றன, மனிதர்களும் இருக்கின்றன.
என்று அல்லாஹ் கூறுகிறான். ஜின், ஷைத்தான், வஞ்சனை, சூனியம், கண்ணூறு, விஷ ஐந்து தீங்கு அணுகாதிருக்க ஃபாத்தியா சூரா 7 முறை, இக்லாஸ் சூரா 7 முறை, குல் அவுசு பிரப்பில் ஃபலக் 7 முறை, பிரப்பின் நாஸ் 7 முறை, லா ஹவ்லா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம் 7 முறை, சலவாத் 7 முறை ஜும்மா தொழுகை முடிந்து ஓதி வந்தால் எந்த தீங்கும் அணுகாது. குல் அவுசு பிரப்பில் ஃபலக், பிரப்பின் நாஸ் இரண்டு சூறாக்களையும் அதிகமாக ஓதி வந்தால் சூனியம், கண்ணூறு எல்லாமே நீங்கும். களை நாம் அதிகமாக ஓதி நன்மை பெறுவோம். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.